வானிலை ஆய்வு மையம் இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த முன்னறிவிப்பு என்பது இதுக்கு முன்னாடி நேற்று வெளியிட்ட முன்னறிவிப்புக்கும் இன்னைக்கும் பெரிய அளவிலான ஒரு மாற்றமாக அமைஞ்சிருக்குறங்க குறிப்பாக சொல்லணும்னா தீபாவளி அன்று ஒரு பெரிய ட்விஸ்டே வானிலை ஆய்வு கொடுத்துருக்குறாங்க அது மட்டும் இல்லை சென்னைக்கு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையை சத்தமில்லாமல் வானிலை ஆய்வு கொடுத்துருக்குறாங்க இது அனைத்தையும் நம்ம இந்த வீடியோவில் விவரமாக பார்க்க போகிறோம் குறிப்பாக இன்றைய தினமும் தமிழ்நாட்டில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையத்துடைய அறிவிப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது எந்தெந்த மாவட்டம் கனமழை என்றால் இன்றைய தினம் தமிழ்நாட்டில் மேற்கு மாவட்டங்களான நீலகிரி கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மிக கனமழை என்ற அளவில் மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வும் தெரிவித்திருக்கிறாங்க மேலும் இருபது மாவட்டங்களில் சென்னை உட்பட இருபது மாவட்டங்களில் இன்றைய தினம் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு தெரிவித்திருக்கிறாங்க ஏன் இந்த மழைக்கான வாய்ப்பு அப்படின்னா வங்கக்கடலில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் அதே நேரத்தில் அரபிக்கடலில் உருவாகும் நம்ம சொல்லியிருந்தோம் ஏற்கனவே பார்த்தது அடிப்படையில் அதே போல் வானிலை ஆய்வு சொன்னது போலவே இன்றைய தினம் காலையில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அரபிக்கடலில் உருவாகிருக்கு அப்படின்னு வானிலை ஆய்வும் தெரிவித்திருக்கிறாங்க மேலும் அது வலுவடைந்து மேற்கு நோக்கி நகர்ந்து போவதாகவும் வானிலை தெரிவித்திருக்கிறாங்க அதன் காரணமாக தான் நமக்கு இந்த மேற்கு மாவட்டம் தென் மாவட்டங்களில் பரவலாக கனமழைக்கான வாய்ப்பு அப்படிங்கிற வானிலை ஆய்வு மையத்துடைய தரவுல சொல்லப்பட்டிருக்கிறது அப்புறம் ஏன் நமக்கு வட மாவட்டங்களும் கனமழைக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா காற்றினுடைய போக்கு கிழக்கு சேர்ந்து வரும் பொழுது வட மாவட்டங்களுக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தும் என்பதனால வட மாவட்டங்களில் திருவள்ளூர் சென்னை காஞ்சிபுரம் செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புன்னு சொல்லியிருக்காங்க நேற்றைய தினம் சொன்னது போலவே இதுக்கு முன்பு நாம் குறிப்பிட்டது போலவே எதிர் சுழற்சி வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய எதிர் சுழற்சியும் கிழக்கு திசையில் வரக்கூடிய காற்றும் சந்திக்கக்கூடிய நிகழ்வு நடைபெறுகிறது எங்கே நடக்குது அப்படின்னா அந்த சந்திப்பு என்பது இந்த பகுதியில் தான் நடக்குது நமக்கு கிழக்கு திசையில் வரக்கூடிய காற்றும் எதிர் சுழற்சியும் சந்திக்கக்கூடிய நிகழ்வு இந்த பகுதியில் நடக்கிறதுனால நமக்கு கனமழைக்கான வாய்ப்பு வட மாவட்டங்களில் ஏற்பட்டிருப்பதாகவும் அதே நேரத்தில் நமக்கு மழைக்கான வாய்ப்பு அரபிக்கடல் பகுதியில் நிலவக்கூடிய குறைந்த காற்றல் தாழ்வு பகுதியின் காரணமாக நமக்கு மேற்கு மாவட்டங்கள் உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு பரவலாக இருக்குது அப்படின்னு வானிலை ஆய்வும் தெரிவித்திருக்கிறாங்க இந்த சூழலில் நமக்கு நாளை தினம் மழைக்கான வாய்ப்பு சற்று இதைவிட தீவிரம் குறைந்திருக்கும் அப்படிங்கிறது வானிலை ஆய்வு ஒரு தகவலாக இருக்குது எந்த இடங்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நாளை தினம் நமக்கு மேற்கு மாவட்டங்கள்லையும் தென் மாவட்டங்களையும் மட்டும்தான் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதா வானிலை ஆய்வு தெரிவித்திருக்கிறாங்க சரி இதில் என்னங்க ட்விஸ்ட் இருக்கு அப்படின்னா இருக்கு இருபதாம் தேதி தமிழ்நாடு மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவே வெகு விமர்சையாக கொண்டாடக்கூடிய தீபாவளி பண்டிகை கொண்டாடக்கூடிய அந்த நாளில் தமிழ்நாட்டில் இருபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் கனமழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதா வானிலை ஆய்வும் தெரிவித்திருக்கிறாங்க அதாவது இருபது மாவட்டங்களில் கனமழை எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வரக்கூடிய இருபதாம் தேதி கடலோர மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்கள்லையும் கனமழைக்கான வாய்ப்பு வானிலை ஆய்வும் தெரிவித்திருக்கிறாங்க நீலகிரி கோயம்புத்தூர் மாவட்டத்துடைய மலைப்பகுதிகள் ஈரோடு திருப்பூர் நாமக்கல் கரூர் திண்டுக்கல் மதுரை விருதுநகர் ராமநாதபுரம் சிவகங்கை புதுக்கோட்டை தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை கடலூர் கள்ளக்குறிச்சி விழுப்புரம் செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்கள்லேயும் புதுவை காரைக்கால்லையும் அன்றைய தினம் தீபாவளி தினத்தன்று மழைக்கான வாய்ப்பு கனமழை என்ற அளவில் இருக்கும் என சொல்லியிருக்கிறாங்க சென்னை ஜெஸ்ட் மிஸ்ஸுங்க சென்னைக்கு அன்றைய தினம் கனமழைக்கான வாய்ப்பு இல்லை இன்றைய தினம் வரையிலும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு அதற்கு பிறகு வானிலையுடைய மாற்றங்கள் உட்பட்டு அதனுடைய அறிவிப்புகள் சொல்லப்பட்டு சொல்லியிருக்காங்க இன்றைக்கு இருக்கக்கூடிய தகவல் அடிப்படையில் சென்னைக்கு கனமழை தீபாவளி அன்றி இல்லை ஆனால் வெட்டு வெட்டு லேசானது முதல் மிதமான அளவில் மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு மற்ற மாவட்டங்கள் சென்னை உட்பட மற்ற மாவட்டங்கள் இருப்பதாகவும் வானிலை ஆய்வு தெரிவித்திருக்கிறாங்க சரி இது இருக்கக்கூடிய சூழலில் வேறு என்ன வானிலை ஆய்வு சொல்லியிருக்காங்க அப்படின்னா சென்னைக்கு மிக கனமழைக்கான எச்சரிக்கையை வானிலை ஆய்வும் கொடுத்துருக்குறாங்க சென்னைக்கு மிக கனமழையா இருபது சென்டிமீட்டர் வரையில் மழை பெய்யுமா அப்படின்னா ஆமாங்க ஒரு எச்சரிக்கை வானிலை ஆய்வு மையத்தால் கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆனால் அது இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் தேதிகளில் வரக்கூடிய இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் தேதிகளில் வட மாவட்டங்களில் பரவலாக கனமழைக்கான வாய்ப்பும் அதே நேரத்தில் சென்னை திருவள்ளூர் ராணிப்பேட்டை காஞ்சிபுரம் செங்கல்பட்டு விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி இடங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு தெரிவித்திருக்கிறாங்க என்னங்க மேப் மஞ்சளாக இருக்குது நீங்கள் ஆரஞ்சு அலர்ட்டெலாம் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் எஸ் இருக்குது ஏன் அப்படின்னா நம்ம பார்க்கக்கூடிய இந்த மலையை குறிக்கக்கூடிய அளவுகள் என்பது வானிலை ஆய்வு மையத்தில் கொடுத்துருக்காங்க பார்க்க முடியும் நினைக்கிறேன் பச்சை நிறத்தில் குறிப்பிட்டிருக்காங்க பச்சை நிறத்தில் குறிப்பிடக்கூடிய இந்த மலைக்கான அளவு என்பது இங்கே கீழே பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் வெரி ஹெவி ரெயின்ஃபால் அப்படின்னு அவங்க கொடுத்துருக்காங்க அதாவது மிக கனமழைக்கான வாய்ப்பு அப்புறம் ஏன் இது ஆரஞ்சு நிறத்துக்கு மேப்பை மாற்றாமல் மஞ்சள் கலர்லேயே கொடுத்துருக்காங்க அப்படின்னா கனமழை எதிர்பார்க்கப்படக்கூடிய மழை அதுதான் கணிக்கப்பட்டிருக்கிறது ஆனால் அது மிக கனமழை வரையிலும் பெய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக முதற்கட்ட தகவலில் வானிலை ஆய்வு உறுதிப்படுத்திருக்கிறாங்க மேலும் வரக்கூடிய நாட்களில் மாறுதலுக்கு உட்பட்டது இருபத்தி இரண்டாம் தேதி என்பது இன்னும் நாலு நாட்கள் இருக்கிறது நான்கு நாட்களுக்குள்ளே பல்வேறு மாற்றங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன அதனால் தொடர்ந்து கண்காணிக்கிறதுக்காக முன்கூட்டியே நிர்வாக ரீதியிலான எச்சரிக்கைக்காக தான் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் வானிலை ஆய்வும் மிக கனமழை எச்சரிக்கையை சென்னை உள்ளிட்ட மாவட்டத்தில் கொடுத்திருப்பதாகவும் அதை இந்த நேரங்களில் குறிப்பிட்டதுக்கான காரணமும் இதுதான் அப்படின்னு வானிலை ஆய்வும் தெரிவித்திருக்கிறாங்க